குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குறுகுறுன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரிதையா. கண்ணால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்ச உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமாங்க ஆனா கூட மாமான காத்திருப்பேன். தனனா பாடி தவணிய போட்டிருப்பேன் போட்டிருப்பேன். மாமா மக உன்னை நினைச்சே மல்லிகை முட்டு தலையில் வச்சேன். அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சே.
அஞ்சல, என் மேல நீ இவ்வளவு பாசமா இருக்கியா?
அஞ்சலையா? நான்சென்ஸ். Who are you டா?
நான் தான் அஞ்சல, வேங்க.
Hey mister Vengayan, I am not Anjalai, call me Renuka.
ரேணுகாவா?
ரேணுகாவா?
ஆமா ஓனரே, இன்ஸ்டாகிராம்ல என் மெயில் ஐடி ரேணுகா தான். இனிமே அப்படியே கூப்பிடுங்க.
ஏண்டி அஞ்சல பேரு நல்லா தாண்டி இருக்கு.
ஆமா, பெரிய அஞ்சலை, உலகத்துல இல்லாத பேரு. போடடே.
ஆத்தி, பேர் வச்சது நம்ம தானே, நம்மளதான் திட்டுறாளா?
உன்னை தான்டா திட்டுறேன், உன்னைதான் திட்டுறேன்.
ரேணு, நான் உன்னை லவ் பண்றேன்டி.
என்ன கொக்கி குமாரே, பொம்பளை சோக்கு கேக்குறா உனக்கு? பொம்பளை சோக்கு.
ரேணு, என்னைக்கு உன்னை பாவக்கா தோப்புல பார்த்தனோ அப்பவே என் மனச பறி கொடுத்துட்டேன்டி.
என்ன குமாரே, கவிதையா பேசுற?
நான் உண்மையை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் சோள காட்டுக்கு ரீல்ஸ் போட போறேன்.
ஏன்டா அவதான் ரீல்ஸ் பைத்தியம், அவ பின்னால ஏன்டா அலையுற?
ஓனர, அவ ரீல்ஸ் பைத்தியம், எனக்கு அவ மேல பைத்தியம்.
கேட்டது ஏன் தப்பு தாண்டா, நான் கிளம்புறேன்.
யோ, எங்கேயா போற? அவளை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயா.
டேய், என்னடா வேலையை பார்க்க சொல்கிறேன்னு?
யோ, ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க சொன்னையா.
சேர்த்து வைக்கணுமா? பார்க்க பாவமாக இருக்குன்னு பாவக்காய் தோப்புக்கு உன்னை மேய்ச்சலுக்கு அனுப்புனா மனசை பறி கொடுத்துட்டு வந்து நிற்கிறே நீ.
சாரி ஓனரே.
அப்படியே நடிக்காதடா, என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
டேய், உன் ஆள் ரீல்ஸ் ரேணுகா வந்துட்டா. இனி ரோட்ல போற மாடெல்லாம் கூப்பிட்டு ரீல்ஸ் போடுவாளே.
என்னம்மா ரேணு, மேக்கப்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க ரேணு. இவன் தான் எங்க ஓனர் ஓனாண்டி. என்னடா முறைக்கிற? ரீல்ஸ் அப்படிதான்டா பேசுவான்.
பேசு பேசு.
எப்பா வேங்கையா, உன் ஆளு குறும்பு தாங்க முடியலையடா.
அந்த குறும்பு தாண்டி என் கரும்பு.
ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ரேணு, இப்ப என்ன நினைச்சுதானே பாடுன? உண்மையை சொல்லுடி.
ஏ ஓனர, இந்த குமார் தொல்லை தாங்க முடியல, எங்கேயாவது கொண்டு போய் தள்ளி விட்டுவாயா.
என்னையா இப்படி பேசுறா?
டேய், சிக்கனை ரொம்ப நேரம் கழுவணும், ஆனா சீக்கிரம் வெந்துடும். மட்டனை சீக்கிரம் கழுவலாம், ஆனா வேகிறதுக்கு நேரம் ஆகும்.
இப்ப எதுக்குடா இத சொல்ற?
சொல்கிறேன், அவ்வளோதான்.
யோ, அவன் காதலுக்கு வழி கேக்குறான், நீ என்னமோ கறி கடைக்கார மாதிரி பேசிட்டு இருக்க.
யோ ஓனர, என்னால தூங்க முடியல, சாப்பிட முடியல, எப்போதும் அவ நினப்பா இருக்கியா?
சரிடா, வருத்தப்படாத, நான் ஒரு அஞ்சு மாத்திரை தரேன், டெய்லி ஒன்று போடு.
மாத்திரை போட்டா காதல் வந்துருமா?
இல்லை, தூக்கம் வந்துடும்.
சரி, அஞ்சு மாத்திரையும் ஒன்னா போட்டா?
உன்னை தூக்க ஆள் வந்துடும்.
போடா வெண்ண.
யோ என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு வழி சொல்லுங்கயா.
வழியா? ஒன்று அவ ரீல்ஸ் போடுறத நிறுத்தணும், இல்லை நீ லவ் பண்ணுறத நிறுத்தணும்.
வேற வழி இல்லையா ஓனர?
வாய்ப்பில்லை ராஜா.
ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஊருக்குள்ள சைட்டு அடிக்கிறாங்க, இந்த கன்னி பொண்ண நினைச்சு துடிக்கிறாங்க.
அந்த கம்பை எறா, அவளை திருத்தவே முடியாது.